10,000 வேகன்சி வந்து ஃபில் பண்றேன்னு சொல்றாங்களே, இது வந்து எந்த அளவுக்கு உண்மை? 47 பேரை வந்து டிஎன்பிஏ வர சொல்லியிருக்காங்க. எஸ்ஐ எக்ஸாம் எப்போ கால்பர் பண்ணுவாங்க? மேபி TNUSRB நடத்தக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம் எப்போ ட்ரைனிங் கூப்பிடுவாங்க? அடுத்த நோட்டிபிகேஷன் எப்போ கால்பர் பண்ணுவாங்க? ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்களா இல்லையா? அதே மாதிரி 10,000 வேகன்சி வந்து ஃபில் பண்றேன்னு சொல்றாங்களே, இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற மாதிரி நிறையா வினாக்கள் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, 9ஆம் தேதியே கோர்ட்ல கேஸ் வந்து வந்திருக்கணும். ஆனா ஜஸ்டிஸ் வந்து லீவு, அதனால கேஸு 9ஆம் தேதி நடக்கல. எவனோ ஒருத்தன் 9ஆம் தேதி கிடையாது 10ஆம் தேதி தான் அப்படிங்கிற மாதிரி கமாண்ட் வந்து போட்டிருந்தான். ஆக்சுவலா 9ஆம் தேதி வந்து கேஸு தான், ஓகேவா, கோர்ட்டுக்கு வந்து வந்திருக்கணும். ஆனா 9ஆம் தேதி ஜஸ்டிஸ் வந்து லீவு, அதனால நடக்கல. அதே மாதிரி இன்னைக்குமே அந்த கேஸ் வந்து நடக்கல, ஓகேவா. கேஸ் நடந்துச்சே அப்படின்னா ஏதாவது சம்திங் தெரிஞ்சிருக்கும், பட் இன்னைக்குமே நடக்கல. ஸோ இதுக்கு இடையில ஒரு சில யூடியூப் சேனல்ல 47 பேரை வந்து டிஎன்பிஏ வர சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது எதுக்கு அப்படின்னா, எஸ்ஐ ட்ரைனிங் வரக்கூடிய மாணவர்களுக்கு அடிப்படையான பயிற்சியை கொடுக்கக்கூடிய காவல்துறை சார்ந்த நபர்களை வந்து ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எஸ்ஐ ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கான முன் முயற்சியை தமிழ்நாடு போலீஸ் ட்ரைனிங் அகாடமி வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கூடிய விரைவில் எஸ்ஐ ட்ரைனிங் வந்து நடக்க போகுது. ஓகே, ஸோ இதையுமே நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. சேம் டைம் எஸ்ஐ எக்ஸாம் எப்போ கால்பர் பண்ணுவாங்க? மேபி இந்த 9ஆம் தேதியோட அந்த கோர்ட் கேஸு தடை முடிஞ்சிச்சா இல்லைன்னா இன்னும் தொடருதா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. தடை முடிஞ்சிச்சு அப்படின்னா ட்ரைனிங் ப்ராசஸ் வந்து, அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டரு, அடுத்து ட்ரைனிங் ப்ராசஸ், இது எல்லாமே மூவ் பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, இல்லை இது வந்து தொடருது அப்படின்னா அதை வந்து ஹோல்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்தா பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வயது வரம்பு கொடுப்பாங்களா இல்லையா, ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்களா இல்லையா? நம்ம யூடியூப் கமெண்ட்லேயுமே வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் என்னோட ஏஜ் வந்து இப்படி இருக்கு, என்னோட வருஷம் வந்து இப்படி இருக்கு, எனக்கு முடிய போது நீங்க ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஏஜ் முடியக்கூடிய காவல்துறைக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய மாணவ மாணவிகள் தயவு செய்து கீழே உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாமே என்ட்ரு பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ என்னோட சுச்சுவேஷன் வந்து இப்படி தான் இருக்கு, என்னோட ட்ரீம் எல்லாமே யூனிஃபார்ம் தான் ட்ரீமு. அதனால தயவு செய்து எனக்கு இந்த ஒரு வருஷமோ 2 வருஷமோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ரெக்வஸ்ட் பண்ணலாம். ஓகேவா? நம்ம வந்து ப்ராப்ளம் பண்ண போறது கிடையாது, வேற எதுவுமே பண்ண போறது கிடையாது. TNUSRB கிட்ட நம்ம ரெக்வஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது பொலிட்டிஷியன் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்டயுமே சொல்லுங்க, இந்த மாதிரி இப்படி இருக்கு, இதுதான் சுச்சுவேஷன். ஸோ நீங்க இதை நீங்க போர்டுக்கோ இல்லைனா உங்க கட்சி மூலமாவோ இதை வந்து கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா கட்சி மூலமா இது வந்து போகும்போது இன்னும் பெட்டரா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, நீங்க ஒரு வருஷம் டிலே பண்ணிட்டீங்க, ஸோ கண்டிப்பா மாணவருடைய கனவை வந்து நனவாக்கணும், ஏஜ் வயது வரம்பு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெஷர் கொடுக்கும்போது கண்டிப்பா போர்டு வந்து ஒரு வருஷமோ 2 வருஷமோ வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? இந்த மூலமா வந்து நம்ம மூவ் பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நம்ம TNUSRB போர்டுக்கு லெட்ரு போடலாம். அதே மாதிரி மெயிலுமே வந்து அனுப்பலாம். நிறைய பேர் வந்து அந்த அனுப்பக்கூடிய ஃபார்மெட் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அனுப்பக்கூடிய ஃபார்மெட் என்ன அப்படின்னா, நீங்க TNUSRB வெப்சைட்டை ஓப்பன் பண்ணும்போது கீழே அடியில வந்து TNUSRB அந்த இதெல்லாம் வந்து இருக்கும், அந்த அட்ரஸ் இருக்கும். அதை நீங்க நோட் பண்ணிட்டு ஒரு பேப்பர்ல இந்த மாதிரி என்னோட பேர் வந்து இது, என்னோட டிஸ்ட்ரிக்ட் வந்து இது, என்னோட டேட் ஆஃப் பர்த் வந்து இந்த மாதிரி இருக்கு, நான் வந்து இவ்வளோ வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கேன், இதுதான் என்னோட கடைசி அட்டம்ப்ட் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் அப்படிங்கிற மாதிரி நீங்க மென்ஷன் பண்ணி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க TNUSRB போர்டுக்கு. ஓகேவா? அப்படி ஷேர் பண்ணும்போது அவங்க கண்டிப்பா கவனத்துல எடுத்துக்கிடுவாங்க. ஒருத்தர் 2 பேர் அனுப்பும்போது அது வந்து ப்ராப்ளம் கிடையாது. அதே மாதிரி ஒரு 10 பேர் 15 பேர் 50 பேர் அனுப்பும்போது அது வந்து கண்டிப்பா அவங்க கவனத்துல எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா மிஸ்டேக் எல்லாமே அவங்களோட மிஸ்டேக் தான். அப்படி இருக்கும்போது அதை அவங்க கண்டிப்பா கவனத்துல எடுத்துக்கிடுவாங்க. ஸோ பாதிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் தயவு செய்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் சார் 10,000 வேகன்சி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களே, அது என்ன நிலவரம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒன்று எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுவீங்க, இல்லைனா பிசி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுவீங்க. நீங்க பிசி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்றீங்கன்னா கிரேடு 2 ரேங்க், நீங்க எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்றீங்கன்னா எஸ்ஐ ரேங்க். ஓகேவா? அப்போ நீங்க எஸ்ஐயா டைரக்டா எஸ்ஐ ஆகுறீங்க. 10 வருஷம் கழிச்சு உங்க மேல எந்த ஒரு ரீமார்க்குமே இல்லை, எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டுமே இல்லை அப்படின்னா 10 வருஷம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்கா இன்ஸ்பெக்டர் ரேங்குக்கு வந்து போயிருவீங்க. ஓகேவா? ஸோ எஸ்எஸ்சியா இருக்கக்கூடிய காவல்துறை சொந்தங்கள் வந்து எஸ்ஏ ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுவும் டிகிரி இருந்துச்சு அப்படின்னா எஸ்ஏ ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி போகக்கூடிய சுச்சுவேஷன்ல அப்போ எஸ்ஐயா இருந்து யாரெல்லாம் இன்ஸ்பெக்டரா போறாங்களோ அது ஒரு வேகன்சி இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஓகே, அதே மாதிரி இப்போ கிரேடு 2ல ஜாயின் பண்றீங்க அப்படின்னா ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ கழிச்சு நீங்க கிரேடு 1ஆ ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. அப்போ இப்போ கரண்ட்ல யாரெல்லாம் கிரேடு 2வா இருக்காங்களோ அவங்க எல்லாருமே கிரேடு 1ஆ ப்ரொமோஷன் ஆகும்போது கிரேடு 2 வேகன்சி எல்லாமே வந்து காலி பணியிடங்களா மாற்றப்படும். ஸோ அதுதான் வந்து 10,000 வேகன்சி. ஸோ அதனால எஸ் எக்ஸாமும் சரி பிசி எக்ஸாமும் சரி ஒரு பல்க் வேகன்சி வந்து வரதான் போகுது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஸோ தயவு செய்து படிங்க. ஸோ படிக்காம மட்டும் இருக்காதீங்க. ஓகேவா? இப்பவே உங்களை வந்து ஆயத்தப்படுத்திக்கோங்க. நீங்க எதுல வீக்கா இருக்கீங்களோ அதை நீங்க ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. நீங்க எக்ஸாம் வீக் அப்படின்னா எக்ஸாம் ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. நீங்க பிசிக்கல்ல வீக்கா இருக்கீங்கன்னா பிசிக்கல்ல ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு சும்மா கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்திருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது பண்ண தான் செய்யணும். சரியா? அதை விட்டுட்டு எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ TNUSRB நடத்தக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம் கண்டிப்பாக வரப்போகுது. ட்ரைனிங்குமே வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த மட்டும் நீங்கள் கண்டிப்பாக லெட்ரு வந்து போடுங்க. அப்படி இல்லை, அதாவது அந்த அட்ரஸ் தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்து கேளுங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா நான் கீழே கமாண்டில் ஃபர்ஸ்ட் கமாண்டில் நான் அந்த அட்ரஸை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி பின் பண்ணி வைக்கேன். அதை எடுத்து நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே ஒரு ஒயிட் பேப்பரில் A4 ஷீட்டில் எழுதி லெட்டராக போடுங்க. கண்டிப்பாக அவங்க கவனத்தில் எடுத்துக்கிடுவாங்க. ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை எஸ் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக என்னென்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு கொண்டு வர முடியும். ஸோ நன்றி, வணக்கம்.